குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேன்கேக் ரெசிபி ஈஸியாக வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு பவுலில் ஒரு முட்டை எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு சுகரு, அரை கப் அளவுக்கு பால், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு நல்லா விஸ்கில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த அளவு பக்குவத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தோசை டவாவை நல்லா காய வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு சைடு வெந்தால் போதும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு சைடும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ஒரு நல்ல பர்ஃபெக்டான பேன் கேக் வந்து நமக்கு கிடச்சிரும். இந்த ஒரு கப் அளவு மாவில் வந்து நமக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு பேன் கேக் வந்து கிடைக்கும். குழந்தைங்க வந்து இப்போ சாட்டர்டே சண்டே லீவில் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டு நம்மளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் டக்குன்னு மாவு மிக்ஸ் பண்ணி, நீங்கள் ரொம்ப நேரம் ஊறணும்லாம் அவசியம் இல்லை, மாவை மிக்ஸ் பண்ணோடனே நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துடலாம். நீங்கள் இந்த பேன்கேக் கூட ஹனியோ அல்லது சாக்லேட் சிரப் கூடயோ வச்சு நீங்கள் பரிமாறலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடிக்கடி இதை உங்கள்கிட்ட செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. நல்லா பேன்கேக் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் இனி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.